அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான உதவியாளர் வேலைவாய்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு தெரியாது. எந்த சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி டிகிரி படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு மாதம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு தெரியும். இப்போ வாங்க நாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க நண்பா, வாங்க பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா social welfare and women empowerment department, இது திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒட்டிங்க. நேம் ஆஃப் the applicant உங்களுடைய பேர் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா நேம் இல்லைனா ஹஸ்பண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட் இல்லைனா டிசியில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். அடுத்து ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆன வயசு வந்து பார்த்திங்கன்னா எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க, எழுதி எழுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க, அதையும் எழுதுருங்க. அடுத்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் இல்லாத தப்பாக எழுதுறாதீங்க, ஏன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெஜ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இமெயில் ஐடி கேட்குறாங்க, அதே எழுதிருக்கேன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங்கு என்ன குவாலிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், அதுக்கேற்ற குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அதே மாதிரி வெயிட்டு அண்டு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறத போட்டுக்கோங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிங்க. கம்யூனிட்டி உங்களுடைய சாதி என்னங்கிறத கேட்டிருக்காங்க, அது நீங்கள் ஃபில் பண்ணிங்க. டீட்டெயில்ஸ் ஆஃப் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்களா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே கேட்பாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட என்ன வச்சு அனுப்புனா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டு, அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card, smart card, experience certificate கேட்குறாங்க. கம்ப்யூட்டர் அண்ட் டைப்பிங்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசின் திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறதுக்கும் ச மகளிர் உரிமைத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அதிகார மையம் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த மாவட்ட அதிகார மையம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்குது. பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒப்பந்த பணியாளராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் ஒப்பந்தம் எதை எடுத்தாலும் ஒப்பந்தம் தொகுப்பு இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி, கிராஜுவேட் டிப்ளமோ வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இயர்ஸுக்கு உள்ள இருக்கிறீங்க இந்த ஜாப் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாப் எலிஜிபிள். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐடி அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் படிச்சிருந்தா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கம்ப்யூட்டரு நாலேஜ், அதேமாதிரி ஐடி ரிலேட்டடாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கான விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து பூர்த்தி செஞ்சு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தளம், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், வேங்கிகால், திருவண்ணாமலை. இந்த முகவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயோ இல்லை போஸ்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமாறு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் வந்து பாருங்கள். மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், செகண்ட் ஃப்ளோரு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருவண்ணாமலை. இந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.